துடிப்பதற்கு மட்டுமல்ல இதயம், நல்ல உள்ளங்களை நேசிப்பதற்கும் தான். சொல்லத் துடிப்பது இதழ், சொல்லாமலே துடிப்பது இதயம். அன்பிற்கு மட்டுமே அடிமையாகும் இதயம், அன்பிற்காக ஏங்குவதும் இதயம்தான். கண்களுக்கு அழகானவை இதயத்திற்கு அழகுதான். இதயம் வருந்தும்போது கூடவே கண்களும் அழுகின்றது. எல்லாரையும் நேசிப்பதில்லை இதயம், பிடித்தவர்களை மட்டுமே நேசிக்கிறது. நினைக்கத் தெரிந்த இதயத்திற்கு எளிதாக மறக்கத் தெரியவில்லை. மௌனத்தின் காரணம் இதயத்திற்கு மட்டுமே புரிகிறது. எத்தனை முறை காயப்பட்டாலும் நேசித்தவரை இதயம் வெறுப்பதில்லை. எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் இதயம் நேசிப்பது ஒருவரை மட்டுமே. இமை மூடும் நேரத்தில் கூட தூங்காமல் துடிக்கிறது இதயம். இமைகள் பிறந்த உறவுகள் இதயத்தில் இருக்கும் வரை நினைவுகள் ஓய்வதில்லை. வார்த்தை மொழிகளை விட பார்வை மொழிகள் இதயத்திற்கு இதமானவை. இதயத்தை விட சிறந்த டைரி உலகத்தில் இல்லை. சில நேரம் இதயம் கோவிலாக தெரிகிறது, சில நேரம் இதயம் கல்லறையாகவும் தெரிகிறது. மகிழ்ச்சியும் கவலையும் மாறிக்கொண்டே இருக்கிறது. இதயத்தை கொள்ளை கொண்டவர்கள் என்றும் இதயத்தில் வாழ்ந்து கொண்டே இருப்பார். இதயத் துடிப்போடு இறுதியில் எல்லா துடிப்புகளும் நின்றுவிடுகிறது. மீண்டும் ஒரு முறை பிறப்பதில் உறுதி இல்லை. நாளை என்பது நம் கையில் இல்லை. இருக்கும் வரை அன்புடன் இதயத்தை மகிழ்விப்போம். வாழ்க வளமுடன்.